குரு திசையை நோக்கி செல்வதால் திமுக நெருங்க முடியாது. கோபிச்செட்டிப்பாளையம் கொளப்பலூரில் நடந்த எம்ஜிஆர் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேச்சு. கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள கொளப்பலூரில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் நூற்று ஏழாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட கோபி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான கே ஏ செங்கோட்டையன் பேசினார். முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஆகியோர் ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டங்கள் குறித்தும் பொதுமக்களிடையே சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து பேசிய அவர், நாங்கள் ஆட்சியில் இருந்து இருந்தால் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை ஆறு மாதத்தில் நிறைவேற்றியிருப்போம். அனைத்து ஏரிகளும் தண்ணீர் நிரம்பி இருக்கும். திமுக ஆட்சிக்கு வந்து இரண்டு ஆண்டுகள் ஆன நிலையில் இன்னும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் குழாய்கள் பழுதடைந்துள்ளதாக கூறி வருகின்றனர். அணையிலேயே இனி தண்ணீர் இருக்காது, அந்த நிலைமையில் உள்ளது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இதில் எல் அண்ட் டி நிறுவனத்திற்கு எழுபத்தைந்து கோடி ரூபாய் நஷ்டம் இருந்தாலும் அதிமுக சார்பில் வற்புறுத்தலின் அடிப்படையில் இந்த பணிகள் செய்யப்பட்டது. அப்போது கொளப்பலூர் விநாயகர் கோவில் வைக்கப்பட்டுள்ள தானியங்கி அலாரம் எட்டு முறை ஒலித்தது. இதைத் தொடர்ந்து பேசிய செங்கோட்டையன், குரு திசையை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம், ஆகையால் திமுக நம் பக்கம் நெருங்க முடியாது என்றார்.
திட்டம் தண்ணீர் இல்லை என்று நீங்கள் கண்ணீர் சிந்துகிற காலத்தை மாற்றி காட்டியிருக்கிறோம். நாங்கள் ஆட்சி தொடர்ந்திருந்தால் ஆறே மாத காலத்தில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றி இந்த ஏரிகளை நிரப்பி காட்டியிருப்போம். இரண்டரை ஆண்டு காலம் உருண்டோடியதற்கு பிறகு எங்கு பார்த்தாலும் பைப் உடஞ்சி போச்சுக்கிறேன், அங்கு உடஞ்சுக்கிறேன், இங்கு வச்சுக்கிறேன், தண்ணி வரலைங்கிறீங்க. டேம்லேயும் ஒன்றும் தண்ணி வராது, அந்த அளவுக்கு நிலைமை. நான் இது எதற்காக சொல்கிறேன்னு சொன்னால், ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் இதற்காக ஒதுக்கப்பட்டது. எல் அண்ட் டி என்ற நிறுவனம் இதை எடுத்தார்கள். அவர்களுக்கு ஏறத்தாழ எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் நஷ்டம் இருந்தாலும் இந்த பணிகளை ஆற்ற வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்தியதன் அடிப்படையிலே தான் இந்த பணிகள் சீரோடும் சிறப்போடும் செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப எட்டு மணி அடிச்சது. நாகக்கிரகம் என்பது ஒன்பது. நாம் ஒன்று குருதிசையில் போயிட்டு இருக்கிறோம். யாரும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. எட்டு முடிஞ்சு ஒன்பதாவது வந்துட்டோம். கரெக்டாக எட்டு அடிக்குது பாருங்க. ஒன்பது எட்டி பிடிக்க போகிறோம், ஒன்பது குருதிசையில் போயிட்டு இருக்க போகிறோம். ஒன்று கிட்டையே திமுக நிற்க முடியாது. அது டைம் பார்த்தேன், எத்தனை அடி அடிக்குன்னு பார்த்தேன். எட்டு அடி அடிச்சிருச்சு. ஒன்பதாவது அடி நாம் எடுத்து வைக்க போகிறோம்.
கிரகணங்கள் ஒன்பது தான். இதை சுற்றி சுற்றி நானே வருது. கீழே இறங்குறேன், மேலே போகிறேன், வர்றேன். எனக்கு என்னடான்னு கேட்குறேன். உனக்கு நேரம் சனி திசைங்கிறான், இவனை கேட்டான் குரு திசைங்கிறான், இவனை கேட்டான் ராகு திசைங்கிறான், இவனை கேட்டான் கேது திசைங்கிறான். எல்லா திசையும் மாதிரி இன்னைக்கு நம்மளுக்கு குரு திசை உச்சத்தில் வர நேரம். ஆகவே தான் இந்த மணி அடிச்சு விட்டது சாமி அருள் அருளால்.